அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பாக இத்தருணங்கள்ல புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது, புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகோதர சகாயஸ்தானத்திற்கு வரும்போது உடன்பிறப்புகள் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட இருக்குதுங்க. அவர்களுடைய திருமண தடை அகல இருக்கு. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் உடன்பிறப்புகளுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உத்தியோகத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதோடு அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் மறையுங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். புதனோடு சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தொல்லை தந்த எதிரிகள் பலம் குறைய இருக்கு. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் கை கூட இருக்கு. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அண்ணன் தம்பிக்குள் இருந்த பிரச்சனைகள் மறையுங்க. அதே போல் பாக பிரிவினை சுமூகமாக முடிய இருக்கு. புதனோடு சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க.
இதனாலும் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விஷ்ணு சமேத லட்சுமி தேவியை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குங்க. அதே போல் திருமண முயற்சிகள்லையும் எதிர்பாராத முன்னேற்றத்தை இப்போது உங்களால் எதிர்பார்க்க முடியும்.